குரோம்பேட்டை ராதாநகர் சுரங்கப்பாதை திறப்பு எப்போது? குரோம்பேட்டை ராதாநகர் சுரங்கப்பாதையின் வேலை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இந்த பணி எப்போது முடியும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. குரோம்பேட்டையில் ராதாநகர் செல்லும் பாதையில் தினசரி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வந்து செல்கின்றனர். ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்படுவதால் அங்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்தது. இதனை தீர்க்க அந்த பகுதியில் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்க திட்டமிடப்பட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் திட்டமிடப்பட்டு பதினேழு கோடிக்கு இந்த திட்டத்தை உருவாக்க டெண்டர் விட்டு பணிகள் தொடங்கின. ஆனால் ரயில்வே நிலம் கொடுப்பது மற்றும் பல்வேறு பிரச்சனைகளினால் இந்த திட்டம் தாமதமாகி வருகின்றது. லட்சக்கணக்கான மக்கள் கடந்து செல்லும் இந்த ரயில் பாதையில் சுரங்கப்பாதை அமைக்க கோரி பல்வேறு போராட்டங்களின் மூலமாக மக்கள் வலியுறுத்தி வந்ததால் தற்போது ஆமை வேகத்தில் பணிகள் நடந்து வந்தாலும் முழுவதும் எப்போது முடியும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. குறித்த காலத்தில் முடிக்காமல் ரயில்வே இலாக்காவும் மற்ற துறைகளும் இதனை தாமதப்படுத்தி வருகின்றன. தற்போதும் தொன்னூறு சதவீத பணிகள் முடிந்துவிட்டாலும் மீதி பணிகளை எப்போது தொடங்குவார்கள் என்பது தெரியாத நிலையாக உள்ளது. இதற்கு விடிவு காலம் எப்போது வரும் என்று மக்கள் வேதனையுடன் காத்திருக்கின்றனர்.